அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது என்ன சொல்கிறான்னா சூரியனை வைத்து நாம் வெற்றி பெறணும், ஆத்மக்காரனை வைத்து நாம் வெற்றி பெறணும். அந்த வெற்றி பெறுவதற்குண்டான வழி என்ன, அது எந்தெந்த மாதங்கள் என்பதை தெரிந்து வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வருடத்தில் 4 மாதங்கள் சூரியன் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். எப்படி அப்படின்னா, அதாவது சூரியனுடைய பரல்கள் என்ன சொல்கிறான்னா சூரியனுடைய பரல்கள் நம்ம ஜாதகத்தில் சூரியன் நின்ற இடத்திற்கு 7வது மாதம், 8வது மாதம், 10ஆம் மாதம், 11ஆம் மாதம். இப்போ ஒருத்தர் சூரியன் ஒருத்தருக்கு மேசத்தில் நிற்கார். அப்போ சூரியன் மேசத்தில் நிற்கார் அப்படின்னா உங்களுக்கு துலாம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதம், அதற்கடுத்து கார்த்திகை என்று சொல்லக்கூடிய விருச்சிக மாதம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா மகரம் என்று சொல்லக்கூடிய தை மாதம், மாசி என்று சொல்லக்கூடிய கும்ப மாதம், கும்ப மாதம். இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எதையுமே கண்டுக்கிடாமல் பேசாமல் உட்காந்து தெரிஞ்சால் தானே நம்ம கண்டுக்கிட முடியும். தெரியாமல் யாரும் சொன்னால் தானே இந்த காலத்தை நம்ம பயன்படுத்த முடியும். அப்போ ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் வைக்கிங்க, சித்திரை மாதம் போய் பிறந்த குழந்தைக்கு நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா மாசி மாதம் கல்யாணம் வச்சீங்கன்னா வாழ்க்கையில் ஜே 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 ஜேன்னு ஜே ஜேன்னு இருக்கும். சித்திரை மாதம் பிறந்த குழந்தைக்கு தை மாதம் கல்யாணம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சித்திரை மாதம் பிறந்த குழந்தைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஐப்பசி மாதம் கல்யாணம் வைத்தீர்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும். சித்திரை மாதம் பிறந்த குழந்தைக்கு கார்த்திகை மாதம் கல்யாணம் வைத்தால் அந்த குழந்தை சூப்பராக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா சூரியனுடைய பரல்கள் சூரியன் நின்ற மாதத்திற்கு 7ஆம் மாதம், 8ஆம் மாதம், 10ஆம் மாதம், 11ஆம் மாதத்தில் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த இடத்திற்கு சூரியன் உங்களுடைய சூரியன் நின்ற இடத்திற்கு 7ஆம் இடத்தில் வரும்போதும், 8ஆம் இடத்தில் வரும்போதும், 10ஆம் இடத்தில் வரும்போதும், 11ஆம் இடத்தில் வரும்போதும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெளிச்சத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த காலத்தில் என்ன செய்யலாம்? வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
அப்போ ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து என்ன சொன்னால், ஒரு நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், அந்த மாதத்தில் வந்து பத்திரப்பதிவு பண்ணலாம், அந்த மாதத்தில் வந்து ஒரு சேமிப்பதற்குண்டான ஒரு தொகையை வந்து என்ன பேங்கில் டெபாசிட் பண்ணலாம், வளரும். அப்போ சூரியன் நின்ற மாதத்திற்கு 7, 8, 10, 11 மாதங்கள் விமர்சையான பெரிய வெற்றியை கொடுக்க வல்ல நிலைமையில் சூரியன் காத்து கொண்டிருக்கிறார். நாம் அதை பயன்படுத்தணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் எந்த மாதத்தில் போய் பிறந்தீர்களோ அந்த மாதத்திற்கு வந்து பிறந்த மாதத்திற்கு 7, 8, 10, 11 மாதங்களில் நீங்கள் காத்து கொண்டிருங்கள். காத்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும், அதில் மாற்றம் இருக்காது. ஆனால் சூரியன் நின்ற மாதத்திற்கு 5, 12 மாதங்கள் உங்களுடைய உயிரை கூட எடுக்கிறப்பதற்கு தயங்காது. அந்த மாதங்களில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து கவனம் கவனம் மிக மிக கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னா, சூரியனுடைய பரல்கள் சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து 5வது மாதத்திலும் 12வது மாதத்திலும் ரொம்ப லோவான பரல். லோனா ரொம்ப லோ. அப்போ அந்த இடத்தில் சூரியனுக்கு 5இல் சூரியன் வரும்போதும் சூரியனுக்கு 12இல் சூரியன் வரும்போதும் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு நிலையும் கஷ்டத்தையும் சங்கடத்தையும் பிரச்சனையையும் வந்து கொடுக்க வல்லதாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சூரியன் நின்ற மாதத்திற்கு எந்த மாதங்கள் நமக்கு பரிபூரண வெற்றியை கொடுக்கும், சூரியன் நின்ற மாதத்திற்கு எந்த மாதங்கள் நமக்கு தோல்வியை கொடுக்கும் என்பதை நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பின்பகுதியில் குறித்து வைத்து கொள்ளுங்கள். அப்படி குறித்து வைத்து கொண்டு நீங்கள் கவனமாக செயல்பட்டீர்கள் என்று சொன்னால், இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா, சூரியன் நின்ற மாதத்திற்கு 5வது மாதத்திலேயோ 12ஆம் மாதத்திலேயோ கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. சூரியன் நின்ற மாதத்திற்கு 5ஆம் மாதத்தில் வந்து நமக்கு ஒரு வேலைக்காரன் இருந்தான்னா அவனால் நமக்கு பிரயோஜனம் இருக்காது. சூரியன் நின்ற மாதத்திற்கு 12வது மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு ஒரு வேலைக்காரன் இருந்தாலோ அந்த வீடு விசேஷமாக இருக்காது. அந்த அந்த ஏன்னா ஒரு பல்ஸை வந்து என்ன சொல்கிறான்னா நெகட்டிவ் ஆக்கக்கூடியது. அதே நேரத்தில் சூரியன் நின்ற மாதத்திற்கு 7ஆம் மாதத்தில் வந்து ஒருத்தர் நம்ம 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 ஜாதகத்தில் சூரியன் நின்ற மாதத்திற்கு 7வது மாதத்தில் ஒருத்தர் நண்பராகவோ மனைவியாகவோ ஃப்ரெண்டாக இருந்தால் வெற்றி உறுதி. சூரியன் நின்ற மாதத்திற்கு 8ஆம் மாதத்தில் வந்து ஒரு நண்பராகவோ ஃப்ரெண்டாகவோ இருந்தாலோ சூரியன் நின்ற மாதத்திற்கு 10வது மாதம் நம்ம பிறந்த நமக்கு சூரியன் நின்ற மாதத்துக்கு நம்ம சூரியன் நின்ற மாதத்திற்கு 10ஆம் மாதம் நமக்கு ஒரு நட்பு கிடைத்தது என்று சொன்னால் அந்த மாதத்து நபரை விடாமல் வைத்து கொள்ளுங்கள். சூரியன் நின்ற மாதத்திற்கு 11வது மாதத்தில் ஒரு நபர் கிடைத்து விட்டார் என்று சொன்னால் நீங்கள் அவரை விட்டு விடாதீர்கள். என்ன காரணம் என்று சொன்னால், உங்களுக்கு சூரியன் நின்ற மாதத்திற்கு 10வது மாதத்தில் இப்போ ஒருத்தர் ஐப்பசி மாதம் போய் பிறந்திருக்கிறார், ஒருத்தர் ஆடி மாதம் பிறந்தவர் வேலைக்கு வர்றார், அவரை விடாதீங்க, நல்லா இருக்கும். நமக்கு சூரியன் நின்ற மாதத்துக்கு 7ஆம் மாதத்தில் மனைவி வர்றாளா, கல்யாணம் பண்ணிடுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். சூரியன் நின்ற மாதத்துக்கு 8வது மாதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு குழந்தை வீட்டில் பிறக்கிறதா, அது வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், பெரிய லெவலுக்கு போயிடும், நமக்கு பேர் சொல்லிடும். இப்படியெல்லாம் கணக்கு இருக்குது. அப்பங்கும்போது நீங்கள் சூரியன் நின்ற மாதத்திற்கு அவயோகி மாதங்களையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சுப யோக மாதங்கள் நான்கையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த காலத்தில் இதற்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது சக்ஸஸ் நடந்திருக்கு, நல்லா இருந்தோம் சார் அப்படின்னா அதை பயன்படுத்துங்க. ஆனால் இதை யாராலையும் நீங்கள் மாற்ற முடியாது. இந்த ஒரு அமைப்பை நீங்கள் யாரும் மாற்றிக்கிடவே முடியாது. ஆனால் இதுக்கு ரெமெடி என்ன? ரெமெடி என்ன சார்? அதாவது மைனஸ் இருக்கிறதுக்கு ப்ளஸ் வந்து என்ன சொல்லலாம்னா 4 மாதம் நமக்கு சூரியன் என்ற மாதத்திற்கு 7, 8, 10, 11ஆம் மாதத்தில் பிறந்தவர்களை நட்பாக்கி கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாகும். சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து 7, 8, 10, 11வது மாதத்தில் நல்ல காரியங்கள் நிறையாக செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பெரிய வெற்றியை கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து, நான் போன 2023 ஜூன் மாதம் வந்து சூரியன் நின்ற மாதத்திற்கு 8வது மாதம் வைகாசி மாதத்தில் தான் பிள்ளையார் கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ணேன்.
அது வந்து ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். சந்ததிகளை வந்து ஒரு பெரிய சந்ததிகளுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். சூரியன் நின்ற மாதத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தைக்கு சூரியன் நின்ற மாதத்திற்கு 11வது மாதத்தில் கல்யாணம் முடித்தேன், நல்லா இருக்காங்க. எனக்கு சூரியன் நின்ற மாதத்துக்கு அது 5வது மாதமாக வந்து என்னை கொஞ்சம் வெளுத்தாட்டுச்சு, ஆனால் நான் தப்பிச்சு எந்திரிச்சிட்டேன். இதே மாதிரி இந்த வாழ்க்கையில் நடந்த இன்சிடெண்ட்களை வந்து கோர்வையாக நாம் சேர்த்து தான் இதெல்லாம் சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு கடந்து போயிடாதீங்க. என்ன நேற்று ஒரு வீடியோ இந்த மாதிரி பணம் ஒரு பெரிய பிரச்சனை அல்ல, ஆனால் நம்ம பிறந்த மாதங்களை எப்படி கணக்கில் எடுத்து எப்படி வெற்றி வருவது, நமக்கு என்ன என்ன பிரச்சனைகள் வரும் என்பதை நீங்கள் தெரியாத வரை எந்த பெரிய வெற்றியையும் பெற முடியாது. நம்ம குழந்தைகளே பிறந்திருக்கு, ஒரு குழந்தைக்கு நோய்வாய்ப்பட்டுருச்சு. நோய்வாய்ப்பட்டுருச்சுன்னா வந்து எந்த மாதத்தில் வந்து நோய்வாய்ப்பட்டுருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டோம், அதற்கு அடுத்த மாதம் வந்து சூரியன் நின்ற மாதத்திற்கு 5வது மாதமோ 12வது மாதமோ வருது அப்படின்னா நமக்கு மரண ஓலை எழுதிடுவான். மரண ஓலை எழுதிடுவான். ஏன்னா அந்த 30 நாள் நம்ம தாக்குடிக்கணும்ல. அதனால தான் ஒரு வயதானவர்கள் கூட சரி சூரியன் நின்ற மாதத்திற்கு 5வது மாதம் 12வது மாதத்தில் ராகு கேதுகள் பெயர்ச்சி வருதுன்னு வைங்க, உங்களை அப்படியே சுருட்டிடுவான். அப்போ நம்ம கவனமாக இருந்து கொள்ளலாம், கவனமாக இருந்து கொள்ளலாம். அதற்காகத்தான் இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோமே தவிர, அப்போ சூரியனுடைய ஒரு அதிகமான சக்தியால் நமக்கு வெற்றி பெறக்கூடிய மாதங்கள் என்பது சூரியன் நின்ற மாதத்திற்கு 7, 8 மாதங்களும் 10, 11 மாதங்களும், சூரியன் நின்ற மாதத்திற்கு 5, 12 மாதங்கள் நமக்கு அவயோகத்தை தரும் என்று கூறி, இதை கண்டு தெளிந்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.